கர்ப்பமாக்கி ஏமாற்றிய காதலன் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி கொடுத்த லஞ்சப்பணம் குறித்து அனைவரிடமும் கூறியதால் ஐடி பெண் ஊழியர் கொடுத்த பணத்தை மீண்டும் வாங்கிக் கொள்ளுமாறு காவல் ஆய்வாளர் பேசும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது சென்னை பல்லாவரத்தை சேர்ந்த திவ்யா என்பவர் தன்னை காதலித்து பின்னர் கற்பமாக்கி ஏமாற்றிய காதலன் மணி என்பவர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறிய காவல் ஆய்வாளர் சுமதி அந்த பெண்ணிடம் சுமார் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது ஆனால் அந்த காவல் நிலையத்தில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் முதலமைச்சரின் தனிப்பிரிவில் புகார் அளித்திருக்கிறார்

த என்கிட்ட கிட்ட சொன்னத வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்ற ஏன்னா இந்த பழக்கம் எல்லாம் இருக்கவே கூடாதுப்பா மனுஷர பிறந்தா முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுதான்ப்பா எனக்கு எல்லாம் பழக்கம் ஆனா மேடம் எனக்கு எந்த நல்லதும் நடக்கலையே மேடம் அங்க வந்தேன் நம்பி கொடுத்தேன் நீங்க ஏதாவது நான் ஆனா நல்லதும் தான் அவனும் அந்த பொண்ணு ஜோடியா ஸ்டேஷனுக்கு வந்துட்டு என்ன பத்தியே தப்பா சொல்லிட்டு போறாங்க நீங்களும் அமைதியா கேட்டுட்டு இருந்திருக்கீங்க எனக்கு வலிக்காதா மேடம் அவன் ஸ்டேஷனுக்கு அந்த பொண்ணோட வந்து நின்று போறான் நீங்க எல்லாரும் விட்டு அப்ப என்ன மேடம் என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது நான் குடு உங்களுக்கு உங்க நீ உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும் தான் குடுக்கற அவர் குடுக்க சொல்றாரு நாங்க குடுக்குறோம் எல்லாம் சரி நான் அதை கொடுக்குறத வருத்தப்படவே இல்ல நானும் ஓகேன்னு தான் கொடுத்தேன் ஆனா எனக்கு நீ எந்த ஸ்டெப்புமே எடுக்கல செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க